அந்தரத்தில் தொங்கிய குழந்தையை இரண்டு இளைஞர்கள் லாவகமாக மீட்ட காட்சி தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. குழந்தைகள் வீட்டில் சுட்டித்தனம் மிக்கவர்கள். பெரியவர்கள் இவர்களை கண்காணிப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம். ஆனால் அவர்கள் இருக்கும் வீடுகளில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமும் கவலையும் நிச்சயம் இடம் இருக்காது. ஆனால் இவ்வாறு சுட்டித்தனம் மிகுந்த குழந்தைகளை சில தருணங்கள் ஆபத்திலும் சிக்கிக் கொள்வார்கள். இங்கும் குழந்தை ஒன்று தனது சுட்டித்தனத்தில் சிக்கலில் மாட்டியுள்ளது. கடைசியில் உயிருக்கு ஆபத்தான நிலைக்கும் கூட சென்றுள்ளது. குறித்த குழந்தையை மீட்பு பணியில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்கள் மிகவும் சாமர்த்தியமாக முறையில் செயல்பட்டு காப்பாற்றியுள்ளனர். தற்போது இந்த காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.